எல்லோருக்கும் வணக்கம். புது இடம், புது மக்கள், புது மேடை, எனக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. என்ன பேச போகிறது உங்களுக்கு தெரியாது, நான் என்ன பேச போகிறேன்னா எல்லாம் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. ஒரு அமைதியாக இருக்கீங்கள்ல, எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல். டிவி போட்டால் கூட வீட்டில் ஆளாளுக்கு மொபைல் பார்த்துக்கிறாங்க. இங்கே அது மாதிரிலாம் இல்லாமல் பேச்சை மட்டும் கவனிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்குலாம் முதல்ல நன்றி. அண்ணன் இளவரசி பேசினார், கூடிய சீக்கிரம் ஒரு பொலிட்டீஷியன் ஆயிடுவார். ஏன்னா அரசியல்வாதி எப்படிலாம் பேசணுன்றத நல்லா அளவாக பேசுகிறாரு, நியாயமாக பேசுகிறாரு. நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு. அது பெரிய விஷயம். மேடையில் இருக்கிறது எல்லாமே ஜாம்பவான்கள். இங்கே இந்த விழாவுக்கு கூப்பிட்டா யாரும் வரமாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. பேரறிஞர் அண்ணாவுடைய பொன்மொழிகள் நான் பார்த்துருக்கேன். ஒரு புத்தகத்தில் படித்தேன். அதில் ஒருவன் அவனுடைய துறையை, எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறானோ அதில் ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் தொடர்ந்து அதையே சிந்தித்து செயல்பட்டால் அவன் அந்த துறையில் தலை சிறந்தவனாக வருவான். அது நான் அமைச்சரை பார்த்தேன் பார்க்குறேங்க. நிறைய இடத்துல நான் சினிமாவில் வந்த பிறகு நான் யாரோ வேஷம் கட்டலாம் வருவாங்க, நடிக்க வந்தால், அண்ணே நான் மதுரைண்ணே, இருக்கட்டும்பா, மதுரை இருக்கட்டுங்க, மதுரைண்ணே ஊர் பெருமை. அதே நான் வேஷம் கட்ட போகல, சைதாப்பேட்டைங்க. சைதாப்பேட்டையா? ஏன் சைதாப்பேட்டில் வரக்கூடாதா? இல்லை கேட்டேன், சைதாப்பேட்டிலேருந்து நடிக்க வந்தியா? ஆ, அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. இப்போ அப்படி இல்லை, நாங்கள் சைதாப்பேட்டைன்னு சொல்லிக்கிறதுல எங்களுக்கு ஒரு பெருமை. இந்த சபையில் வரும்போது என்ன இருபத்தோரு வயசுலேயே டைரக்டர் ஆகிட்டான் பாண்டியராஜன். நான் இருபத்தோரு வயசுல டைரக்ட் பண்ணேன் ரெண்டு இயர்ஸு. எல்லோரும் சொல்லுவாங்க, இது சந்தோஷமாக இருக்கும் நம்ம டைரக்ட் பண்ணோம் அப்படின்ட்டு. என்னை விட பதினேழு வயசுலேயே சினிமாவுக்கு கதை எழுதின ஜாம்பவான் அண்ணா V C Guganathan sir. College படிக்கும் போதே கதை எழுதினவர். அவர் பழக்க வழக்கம் எப்படி, நம்ம வந்து இப்போ உட்காந்து பேசும்போது என் முகத்தை பார்த்து ஏதாவது பணம் தேவைப்படுதான்னு. இல்லை அதில் இல்லை எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்கள், என்னால் அவ்வளோ பண்ண முடிஞ்சா அவர் சொல்கிறேன், இல்லைன்னா கம்மியாக. முகத்தை பார்த்தே ரேகையில் சொல்லுவார். அப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள் சினிமாவில் ரொம்ப கம்மி. அதில் குறிப்பிடும்படியாக கோணா சார், இப்போ எஸ்பிஎம் சார், நாங்கள்லாம் டைரக்டர்னு சொல்லிக்கினா சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். அவரை மாதிரியா பெரிய பெரிய சிங்கம், புலி, யானை அதெல்லாம் வச்சு ரிங் மாஸ்டர் மாதிரி போட்டு வேலை விடுவார். இன்றைக்கி ஆறு மணி வரைக்கும் ஷூட்டிங்னா அவர் மூடு சரியில்லைன்னா மூணு மணிக்கே முடிச்சு நீ கிளம்புங்க, டக்கு டக்குன்னு முடிக்கிறது பிளானிங். இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாருன்னா அவர் ஃபுல்லாக இந்த ஃபங்க்ஷனில் என்னென்ன பேசணும், யார் யார் வந்திருக்காங்க, யார் யார் இதில் ஈடுபட்டிருக்காங்க, யார் யார் பேரெல்லாம் நம்ம சொல்லணும், அத்தனையும் ஹோம்ஒர்க் பண்ணுவார். ஹோம்ஒர்க் பண்ணாமல் போகிறவன் யாருமே வெற்றியாளனாக இருக்க முடியாது. நம்ம என்ன பேசுகிறோமோ அதை முதல் நாள் ஹோம்ஒர்க் பண்ணணும். அதில் ஒரு தலை சிறந்தவர் ராஜேஷ் அண்ணன். அவர் வாத்தியாராக இருந்து சினிமாவுக்கு வந்தவர். அதோட அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, எப்போ சொன்னாலும் வருஷம் தேதி டைமோடு சொல்லுவார். அந்த ஜோசியக்காரர் சொல்கிற மாதிரி. இப்போ இன்றைக்கி பார்த்துருக்கோம் ரெண்டு பேரும் இப்படி தாங்க. நான் ஒரு மேடையில் நான் பாண்டியராஜன் சொன்னேன், அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அது மார்ச் மாதம் இருபதாம் தேதி சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு. யார் இதெல்லாம் கேட்டாங்க, கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பார். இது அந்த வாத்தியாராக இருந்ததால் நான் அப்படி ஞாபகம் வச்சுன்னு நினைப்பேன், அதையே மறந்துடுவேன். ஞாபகம் வச்சுன்னு நினைக்கிறதே மறந்துடுவேன். அப்படி ஒரு ஞாபக சக்தியான அற்புதமான ஆள். முதல்ல வந்து அரசியலை பற்றி பேசினார். இளவரசனை பார்த்தா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டராகவே ஆயிடுறாரு. நான் மெய்யழகன் படம் பார்த்தேன், கார்த்திக் நல்லா பண்ணுறாப்புல, அரவிந்த் சாமி நல்லா பண்ணுறாப்புல, அதெல்லாம் சொல்லேன். நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், ஐயோ இதை மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரு கேரக்டர் நடுப்புற உள்ளே வந்து போதில்ல, அவ்வளோ லைவாக பண்ணிட்டு போகிறாருயா. அதான் என் நடிப்பு. அந்த கேரக்டர் மேலே எதுவும் வைக்காமையே அந்த கேரக்டர் பிரமாதமாக பண்ணுறதில்ல, அதான் அப்படி ஒரு அற்புதமான காலத்தில். பா விஜய் நம்ம அவர் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணதில்லை. அவர் அவர் குரு ஒன்று தான், எங்கள் குரு ஒன்று தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் டைரக்டர் தான். அவர் நிறைய பாட்டு எழுதியிருக்காரு. பாட்டெல்லாம் உயிரை வந்து சீண்டி பார்க்கும் அந்தளவுக்கு எழுதுவார். பிரமாதமான ஆள். எனக்கு நடந்த சம்பவத்தை இங்கே சொல்கிறேன், சொல்லணும்னு தோணுச்சு. நான் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனேன். இங்கே தான் சொல்ல முடியாதெல்லாம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனேன். அப்போது துபாய் வரைக்கும் ஒரு ஃப்ளைட்டு. அங்கே நம்ம ஊர் ஆள் தான் போய் நான் துபாய்க்கு போகிறவங்களாம் என்னென்ன ஜூடா காப்பியாக பார்த்தீங்களா, ஜூடா டீ இருக்குது அப்படிலாம் பேசுகிறேன். அங்கே துபாய்க்கு போய் அந்த சவுத் ஆப்பிரிக்கா போகிற ஃப்ளைட்டு கேப்டவுனுக்கு போகிறேன், ஏறி போனேன். நான் எப்போவுமே கூட யாராவது கூப்பிட்டு போவேன். அன்றைக்கி பார்த்து தனியாக போகிறேன். அந்த ஃப்ளைட்டில் ஒருத்தர் கூட ஏன்ற வார்த்தை கூட பேச மாட்டாங்க, எல்லாம் இங்கிலீஷு. நம்மளை ஏன்டா தேவையில்லாமல் வந்துட்டோம். ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு என் படம் போகுது, அதுக்காக போயிருக்கேன். பயமாயிடுச்சு. சவுத் ஆப்பிரிக்கானா கத்தி கத்தி குத்துட்டாங்கன்னா பயமாக்குதுன்னு உட்காந்துருக்கேன். நம்ம நம்ம ஆளுங்க யாருமே இல்லை, நம்ம தனியாக மாட்டிக்கிட்டோம்னும் போது அந்த டிவியில் போடுறோம், ஃப்ளைட் எங்கெல்லாம் பறக்குது அப்படி பார்த்தா திடீர்னு கிளி மாஞ்சோரோன்னு ஒரு மலை, அது மேலே ஃப்ளைட் போகுது. டேய் இதுதானே பாவச்சி கிளி மாஞ்சாரோன்னு பாட்டு இந்த சூப்பர் ஸ்டாருக்கு, இந்த ஊர் மேலே தான் போகிறோம். கரெக்ட், நம்ம ஆளுங்க இதெல்லாம் தெரியுது, ஒரு தைரியம் வந்துச்சு. நான் பாவச்சியா thanks சொல்லிக்கிறேன். என்னென்னா நம்மளை பற்றி சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு வார்த்தை பார்த்தோன்னே உற்சாகம் வந்துச்சு. உற்சாகத்தெல்லாம் நாமளே உண்டு பண்ணிக்கணும். உற்சாகம்லாம் கிலோ கணக்கெல்லாம் கிடைக்காது. நமக்கு கஷ்டங்க தான் டன் கணக்கில் கிடைக்கும். உற்சாகத்தை அப்பப்போ நம்ம உண்டு பண்ணிக்கணும். இந்த நிகழ்ச்சி பாருங்கள், பார்க்கும்போது எல்லார் முகத்துலையும் சிரிப்பு, சந்தோஷம். நான் ஒரு முதல்வருடைய பிறந்தநாள், இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கலாம். அவங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் போய் சொல்கிற. கண்ணம்மாப்பேட்டை அந்த சுண்ணாம்பு கால்வாயில் மு ஜெயவேல்னு பகுதி செயலாளர் இருந்தார். சாருக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். அவர் அங்கே ஒரு பொதுக்கூட்டம், அதில் நாடகம் முரசே முழங்கு இவர் சார் சொன்னார். அந்த நாடகத்தில் ஒரு பத்து ரூபாக்குள்ளே நடுப்புற நான் உட்காந்துருக்கேன். நம்ம முதல்வர் கலைஞர் வேஷம் போடுறாரு, கண்ணாடி போட்டு அந்த கெட்டப்பில் வந்து நடிக்கிறார். எப்படி நடிக்கிறார் பார்க்கணுன்னு ஆப்டர்ஸோட முன்னாடி உட்காந்து பார்த்துங்கிறேன். அதுக்கு தலைமை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வராரு, அப்படியே கூட்டம் கிட்ட வராரு. அவர் அவர் வந்து இவரை பாராட்டிட்டு வந்து நாடகம்னு டக்குன்னு கீழே வந்து உட்காண்டாருங்க. அவர் சேர் போடுறாங்க, நான் அப்படியே தள்ளி விட்றாங்க. நான் பின்னாடி பக்கம் போகிறேன். பத்து பேரில் இருந்தவன் பத்து ரூபாவில் பதினஞ்சு ரூபா தள்ளி போயிட்டேன். அங்கே நிற்கிறேன். அப்படியே பார்த்தா சேர் போடுறாங்க, அவர் எடுன்றார். உட்காந்து நாடகம் பார்த்தார். இவர் நடிப்பை முதல்வரை எப்படி நடிக்கிறாருன்றத கீழே தரையில் உட்காந்து மக்கள் தரும் பார்த்து ரசிக்கிறார். இதை நான் மதுரைக்கு போன ஃப்ளைட்டில் ஒரு தடவை இப்போது அப்போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளைட்லேருந்து பஸ்ஸுக்கு போகிறேன். பஸ்ஸில் இறங்கி அப்போ முதல்வர் பஸ்ஸில் உட்கார்றாரு. அப்போது பக்கத்தில் உட்காந்து பேசணும், ஏதாவது இவர்கிட்ட பேசணும். அதை அப்போது இது மாதிரி முரசே முழங்கில் அந்த ஜெயவேல் தலம் அவங்க அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து சேர்லான்னு சொல்லிட்டு தரையில் உட்காந்து பார்த்தாரு. அதை ஒரு சகோதரங்கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட சொல்கிறதுல அவ்வளோ சந்தோஷப்பட்டாருங்க. அப்போ தான் நினச்சி, எவ்வளோ பெரிய ஆள், இதை சொல்லணுமா என்கிட்ட, இதை சந்தோஷத்தை காட்டணுமா? இவனுக்கு சந்தோஷமாக இருக்குல்ல, அதை சொல்கிறான்ல, நம்மளை நாடகத்தில் பார்த்தது அது சொல்கிறாரு, சந்தோஷம். அவர் இந்த இளைஞரணியாக இருக்கும்போது அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு அந்த பேண்டு வச்சுப்பாங்க, அது நடந்து போனோன்னா ஃபிட்டாக இருக்கும். அந்த ட்ரெஸ் ஏதோ கடை வாங்கி போட்ட மாதிரி இருக்காது. நான்லாம் வக்கீல் வேஷம் போட்டு வச்சுக்க, அந்த கோட்டு ஏதோ கடை வாங்கி போட்ட மாதிரி இருக்கும். நமக்கெல்லாம் அதெல்லாம் பொருந்தாது. நல்ல ஒரு கோட்டு கீட்டு போட்டு கம்பீரமாக பணக்காரனாக வந்தால் கூட ஏதோ டூப் பண்ண போகிறேன், இவன் இருக்காது, வேறு யாரோ இருக்குன்னு நினைப்பாங்க. நமக்கெல்லாம் அது பொருந்தாது. ஆனால் அப்படி இல்லை, முதல்வருக்கு எந்த கெட்ட போகிறாரோ அது வராருன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அப்படி யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்து அந்த மாதிரி ட்ரெஸ் தச்சு போட்டுக்கலாமேன்னு ஒரு ஆசை வரும். நான் அப்பப்போ சந்தோஷப்படுத்துகிற விஷயம், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, சில விஷயம் நினச்சி பார்த்துக்குவேன். இப்படிலாம் கூட நமக்கு லைஃப்பில் நடந்திருக்குல்ல. என் கல்யாண பத்திரிக்கை நான் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு போய் கொடுக்குறேன். அவர் கொடுக்க போகிறேன், அவர் மேலே இருக்கார், இன்றைக்கி உடம்பு சரியில்லைங்க, நாளைக்கு வாங்கன்ட்டாங்க. நான் வந்துட்டேன். அப்போது கலைஞரை போய் பார்க்குறேன். பார்த்து பத்திரிக்கை கொடுக்க போகிறேன். உடனே தயலம்மா கூப்பிட்டாரு, பாண்டியராஜன் எங்கள் மாமனார் அவர்கிட்ட வேலை பார்த்துருக்காரு, அதனால் மணி பொண்ணை கட்டுறான் அப்படி. அப்படியே தம்பி நல்லா இருப்பா நல்லா இருப்பா சொல்கிறாங்க, ரசிக்கிறாங்க. உடனே கலைஞர் கேட்ட விஷயம், எம்ஜிஆர் பத்திரிக்கை குத்தியா? எனக்கு அப்படி திக்குனாச்சு. என்ன இது, என்ன சொல்ற, குடியா வருவார் சொல்லிட்டு உடனே எங்கள் மாமனார்கிட்ட நிச்சயதாம்பலம் எங்கன்னாரு. அண்ணா அது முதல் நாள் எங்கள் வீட்டில் நாளைக்கு வந்துடுறேன். எனக்கு நிச்சயதாம்பலம் கலைஞர், ரிசப்ஷனுக்கு எம்ஜிஆர், இதான் கொடுப்பினேன். இதை நினச்சி பார்த்தாவே சந்தோஷமாக இருக்குது. இதை விட்டு எனக்கு அதுக்கு அந்த கார் கிடைக்கல, இந்த பில்டிங் கிடைக்கல, எதுக்கு இதெல்லாம் நினச்செல்லாம் சந்தோஷப்படும். இப்போ முதல்வரை பற்றி பேசணும்னா, அவர் திட்டங்களை பற்றி சொல்லணும்னா நீங்கள் டெய்லி பட்டியலே வச்சுருப்பீங்க, எவ்வளோ பேசலாம். எனக்கு என்சிசியில் இருந்திருக்கேன் நான். என்சிசினா இந்த காக்கி ட்ரெஸ் கொடுப்பாங்க, நமக்கு ஒரு ஆசை, ஸ்டிப்பாக கொடுப்பாங்க. அது ஸ்டிப்பாக ஆஃப் ட்ரௌசர் இருக்கும். ஒருத்தன் சொன்னான், அப்படி கஞ்சி போட்டு போட்டுனா ஆஃப் ட்ரௌசரு கூராக இருக்கும், தக்காளி எடுத்து அப்படி கட் பண்ணால் தக்காளி கட்டாயிரணும். அப்படியேங்கப்பா என்ன அருவாமனை மாதிரி இருக்குமாண்ணா, அப்படி இருக்க மச்சான், சூப்பராக. இதெல்லாம் கேட்டோம்னா அப்படியேங்கப்பா ஸ்டிப்பாக போட்டு அப்படி நடக்கணும் அப்படின்னு போய் சேர்ந்தா கொடுத்தாங்க பாருங்க, பாவாடை மாதிரி இருக்குது இந்த ட்ரௌசரு. இதை போட்டு என்ன இருக்குது, என்ன பண்ணுறது, நம்ம வறுமை அப்படி. அதே கொடுத்தா வாங்கிட்டு அப்புறம் ட்ரௌசரை நம்ம மேலே அருணாக்கயிறை போட்டு அப்புறம் பெல்ட்டை போட்டு அப்படிலாம் போட்டு வரோம். காலையில் எந்திரிக்கணும், அப்போ தான் போக முடியும். போடுறது எல்லாம் ஒன்று எக்ஸசைஸ். ஷார்ட்டில் அடிப்பான், ஒழுங்கா நட, லெஃப்ட் ரைட்லாம் போட போடணும், டக்கு டக்குன்னு. என்ன என்சிசி மேலே பாசமா?
முடிஞ்ச உடனே நாலு இட்லி ஒரு வடை கொடுப்பான். இதுக்கு தான் இந்த பாடு. காலையில் கவான் கவான்னு இருக்க பசி, வீட்டில் பழையதான். அதுக்கு பதில் என்சிசிக்கு போனால் பிரேடு முடிஞ்ச உடனே நாலு இட்லி ஒரு வடை, அதுப்பா முடியும். நான் சொல்கிறேன், காலையில் பற்றி நைட்டு முழுக்க நம்ம பட்னியாக இருக்கோம். பட் இந்த விரதத்தை சொல்லுவாங்க, பிரேக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு எதுக்கு வச்சான்? நைட்டு பூரா சாப்பிடல, காலையில் தான் சாப்பிட்றோம். அதனால் நைட்டு பூரா பட்னி, அதை பிரேக் பண்ணி காலையில் நல்லா சாப்பிட்றோம். அதை உணர்ந்த நம் முதல்வர் காலையில் படிக்கிறதுக்கு பசங்களுக்கு டிஃபன் கொடுக்குறாருங்க. அந்த பசங்களுடைய வாழ்த்து மட்டும் இருந்தால் போதுங்க, அவர் நூறாண்டு காலம் நல்லா வாழ்வாருங்க. வாழ்க, வணக்கம்.